அனைவருக்கும் வணக்கம் நீங்க நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்க பார்க்கலாம் ஆஹா சட்டப்பட்டனெல்லாம் கலட்டி விடுறானே பிரதர் இப்ப என்ன பேசிட்டேன்னு எந்திரிச்சு வந்து உடம்பெல்லாம் இப்படி முறுக்கி காட்டுறீங்க உடம்ப உள்ள வைங்க சரக்கடிக்கிற இடத்துல எதுக்காக சண்டைக்கு ஆயத்தமாகறீங்க என்னது எதுவுமே பேச மாட்டேங்கிறான் ஆஹா சரக்கையே பார்க்குறான் ஆஹா நம்மளை அடித்தவன் நம்ம ஆஃபையும் எடுத்து அடிச்சிருவானோ வெளியில தான் அப்பப்போ ஒரு கிருக்கன்ட்டை மாற்றமுன்னா இங்கேயும் மாட்டிக்கிட்டேனே ஐயா பெப்பர் சிக்கன் வேற வர லேட் ஆகுது ஐயா அம்மா ஏங்க எதுக்குங்க நினச்சி நினச்சி அடிக்கிறீங்க நினச்சேன் அடித்தேன் ஆமா அப்படி என்னத்தை நினைச்சிங்க ஏதாவது கட்டிங் கட்டிங் வேணுமா அம்மா எப்பா ஆஃப் அடிக்கிறதுக்குள்ள நம்மளை அடிச்சு ஆஃப் பண்ணிடுவான் போல இருக்குது தேவைன்னா கேளியா எதுக்கே வந்ததுல இருந்து விட்டு பிறந்து கட்டுற ஐநூறு ரூபாய் கீழே கடந்து எடுத்து ஆஹா எடுத்து நீ அதை யார் பண்ணோன்னு கேட்டியா நம்ம பணம் எடுத்ததை பார்த்துருக்காயா நாம தான் இவனை பார்க்காம வந்துட்டோம் ஆமா எடுத்தேன் இப்போ அதுக்கு என்ன அதில் தான் வாங்கி வச்சுட்டு பெப்பர் சிக்கன் ஆர்டர் பண்ணிருக்கேன் பணத்தை கண்டெடுத்த அமுக்கத்தான் பார்ப்பாங்க யாரோடதுன்னு ஆராய்ச்சியெல்லாம் பண்ண மாட்டாங்க போதுமா எம்மா யோ வாங்கிட்டு பணத்தை எடுத்த மாதிரி பொசுக்கு பொசுக்கு நடிக்கிற பணத்தை தொலைச்சது நான் தான்டா ஆஹா அதனால தான் வந்து உக்காந்ததுலேருந்து என்ன ஏதுன்னு கேட்காம நம்மளை பொலந்து ஐயா என்னடா சைலண்ட் ஆயிட்ட இவங்கிட்ட நாம் என்னத்தையா பேசுறது ஐநூறுபா தொலைச்சதுக்கே இப்படி ஜிம்னு கட்டுறானே நாம் நினைச்ச மாதிரி இவன் ஐயாயிரத்தை தொலைச்சிருந்தா நம்மளை சிரிச்சமேனைக்கு படுக்க வச்சு பாடையே கட்டியிருப்பானே ஐயா ஆமா நீ யாரு எந்த ஏரியா ஆஹா ஏரியாலெல்லாம் கேட்குறானு ஒருவேளை தேடி வந்து அடிப்பானோ உண்மையை சொன்ன ஒருவேளை அதுக்கும் அடிப்பானோ சொல்லுடா நீ யாரு நான் நாக்கு மூக்கு குடிகார சங்கத்தோட தலைவர் ஒரு தலைவன் செய்கிற காரியமாடாயது குடிக்கிறவங்களோட கஷ்டம் உனக்கு புரியாதா ஐநூறு ரூபாயாக சத்தம் இல்லாமல் அமுக்கிட்டு வந்து இங்கே ஆஃப் அடிக்கிறியா ஆஹா வழக்கம் போல் குவார்டரே அடிச்சிருக்கலாம் ஆஃப் சொன்னது எவ்வளோ பெரிய தப்பாக போச்சு உன்னை பார்த்தா தலைவன் மாதிரி தெரியலையே நம்புங்க அம்மா சத்தியமாக நான் தான் தலைவன் ஏண்டா அடுத்தவன் காசில் உனக்கு ஆஃபும் பெப்பர் சிக்கனும் கேக்குதா இங்கே பாருங்கள் பிரதர் நீங்கள் இப்படி கண்டுபிடிச்சி தேடி வருவீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அதனால தான் ஆர்டர் பண்ணிட்டேன் நீ பணம் எடுத்தது கூட உன்னை மன்னிச்சுடுவேண்டா அப்பா அது போதுங்க வாங்கின ஆஃபில் ஆளுக்கு ஒரு குவாட்டர் அடிச்சுக்கலாம் ம் ஏங்க மன்னிச்சதுக்கப்புறம் எதுக்குங்க திருப்பியும் அடிக்கிறீங்க ஆனால் எடுத்ததுக்கப்புறம் ஒரு டைலாக்கு விட்டி ஞாபகம் இருக்கா என்ன டைலாக்கு எனக்கு மறந்து போச்சு ஞாபகம் வந்துருச்சு ஞாபகம் வந்துருச்சு இந்த ஐநூறு தொலைச்சவன் ஒரு ஐயாயிரம் ரூபாயை தொலைச்சிருந்தா ஒரு மாசத்துக்கு அப்பப்போ வந்து வந்து குடிச்சிட்டு போயிருக்கலாமேன்னு சொன்னேன் என்டா ஐநூறுரூவா தொலைச்சதுக்கு நான் ஆயிரம் ரூபாய்க்கு குடிச்சிட்டு உக்காந்துருக்கேன் உனக்கு ஐயாயிரம் ரூபா தொலைக்கணுமா எப்பா என்ன அடி அடிக்கிறாய்யா ஏண்டா நானே ராவா அடிச்சுட்டு இருக்கேன் உனக்கு பெப்பர் சிக்கன் கேக்குதா சார் பெப்பர் சிக்கன் ரெடி ஆஹா நேரங்காலம் தெரியாம தெரியாமல் பெப்பர் சிக்கனை கொண்டு வரானையா பெப்பர் சிக்கனையே பார்க்குறானே ஐயா ஒருவேளை தட்டி விட்டுருவானோ ஹலோ பெப்பர் சிக்கன் வேணும்னா எடுத்து சாப்பிடுங்க நான் எதுவும் நினைக்க மாட்டேன் ஏண்டா ஏன் காசியை எடுத்து எனக்கே பெப்பர் சிக்கன் கொடுக்குறியா ஆர்டர் பண்ணி வாங்கியாச்சு சாப்பிட்டு தானே ஆகணும் வேணும்னா ஒரு கட்டிங் அடிச்சுட்டு அப்புறமா பெப்பர் சிக்கன் சாப்பிடுங்க மரியாதையா ரெண்டாயிரம் ரூபா பணத்தை வச்சுட்டு போ ஏன்னா அது ரெண்டாயிரம் ரூபாயா ஏயா ஐநூறுக்கு ஆயிரத்தி ஐநூறு வட்டியா என்ன நீ ஐயாயிரம் ரூபாய்க்கு ஆசைப்படையில் நான் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஆசைப்படக்கூடாதா என்ன நாக்கு முக்க குடிகார சங்க தலைவர் நல்லா இருக்கீங்களா ஆஹா நம்ம ஊருகா பார்ட்டி இவன் எப்படி இங்கே வந்தான் தீர்ப்பை தள்ளி வச்சுட்டு போனவன் திடுதிப்புன்னு வந்திருக்கான ஐயா என்னோட பணத்தை எடுத்தால நீங்கள் மட்டும் அடையாளம் காட்டலைன்னா தெரியாமலேயே போயிருக்கோம் என்னாது இவன்தான் நம்மளை காட்டி கொடுத்துருக்கானா ஆஹா மரியாதையா பணத்தை எடு ஏயா நானே ஓம் காசில் சரக்கும் பெப்பர் சிக்கன் வாங்கி வச்சிருக்கேன் என்கிட்ட வந்து காசு கேட்குற காசு இல்லைன்னா பேண்ட் சட்டையை கழட்டிக்குங்க யோ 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 ஏயா சும்மா இருக்க மாட்டியா மரியாதையா பேண்ட்டு சட்டையை நீயே கலட்டி தரியா இல்லை நான் கலட்டி கட்டுமா யோ வேணாயா சொன்னால் கேளியா அசிங்கமாயிடும் சொன்னால் கேளுங்க ஐயா இது ஆகாது நீங்களே கலட்டுங்க ஹலோ என்னது இது சிறுவில் தனமால இருக்கு சொன்னால் கேட்க மாட்டீங்களா நான் ஜட்டி போடலையா யோ ஏன் இப்போ அடித்த குடிக்கிற உனக்கு ஒரு ஜட்டி கூட வாங்கி போட முடியலையா அதானே நீங்கள் பேண்ட் விட்டுட்டு சட்டையை மட்டும் கலட்டுங்க ஆஹா புது சட்டையை கலட்டிட்டான ஐயா இந்த சட்டையை அட்வான்ஸாக வச்சுக்கிறேன் என் பணத்தை உன் சங்கத்தில் வந்து வசூல் பண்ணிக்கிறேன் வர்றேன் ஆஹா வெறும் உடம்போடு நிக்க வச்சுட்டு போயிட்டானே ஐயா ஏப்பா போட்டு கொடுத்ததும் இல்லாம எதுக்குப்பா இப்படி ஒரு தீர்ப்பை சொன்ன தீர்ப்பு ஒன்றும் நான் சும்மா சொல்லலை அதுக்கு பதிலா இந்த ஆஃபையும் பெப்பர் சிக்கனையும் நான் எடுத்துக்கிறேன் ஆஹா பணத்தை தொலைச்சவன் சட்டையோடு போயிட்டான் தீர்ப்பு சொன்னவன் சரக்கோடு போயிட்டான் கட்டிங் வாங்கினாலும் ஆஃப் வாங்கினாலும் இவன் தானேயா எடுத்துகிட்டு போய் குடிக்கிறான் இனிமே கடையை மாற்றிட வேண்டியது தான் இந்த பதிவை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்